B1 B2 visa use பண்ணி அமெரிக்காவுக்கு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயத்த கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதற்கு காரணம் interview ஸ்கெடியூல் வந்து ரொம்ப டைம் எடுத்துக்குதுன்னு சொல்றாங்க. ஆல்ரெடி இருந்த டைமை விட இப்போ எக்ஸ்ட்ரா வந்து டைம் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் B1 B2 அப்படிங்கிறது விசிட்டர் விசா. ஏதாவது பிஸ்னஸ் ரிலேட்டடாக அமெரிக்காவுக்கு போகணும் அப்படின்னா b1 visa use பண்ணணும். B2 அப்படின்னா டூரிஸ்ட் விசா. ஸோ இந்த ரெண்டு விசாவுக்குமே இப்போ சில நியூ ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இப்போ வெயிட் டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்குறப்போ சென்னையில் முதல்ல 11.5 மாதங்கள் வெயிட் டைமாக இருந்துச்சு. இப்போ 13.5 மந்த்ஸ் அப்படின்ட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஹைதராபாத்தில் 7.5 மாதங்கள், அது சேஞ்சஸ் இல்லை. ஹைதராபாத்தில் இப்போவும் 7.5 மாதங்கள் தான். கொல்கத்தாவில் பார்த்தீங்களா 8 மாதம் காத்திருக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படும். இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய நியூ ரூல்ஸ் படி அங்கேயும் 8 மாதங்கள் தான் சொல்கிறாங்க. மும்பையில் 7.5 மாதங்கள், ஆனால் இப்போ மும்பையில் 9.5 மாதங்களாக இன்க்ரீஸ் பண்ணப்பட்டிருக்கு. நியூ டெல்லியில் 9 மாதங்கள், சேம் நியூ டெல்லியில் இப்போவும் 9 மாதங்கள் தான். ஸோ இப்போ எந்தெந்த சிட்டிஸ்லாம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, வெயிட் டைம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு பார்க்குறப்போ சென்னை, மும்பை இந்த இரண்டு நகரங்கள்ல தான் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஒருத்தவங்க சென்னையிலிருந்து அப்ளை பண்ணுறப்போ அவங்க வந்து 13.5 மாதங்கள் வந்து வெயிட்டிங் டைமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இதுக்கு என்ன டிப்ஸாக சொல்கிறாங்க அப்படின்னா, சென்னையில் வெயிட் டைம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வேறு சிட்டிஸ்லேருந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து டிப்ஸாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா, சம்டைம்ஸ் உங்களோட interview ஸ்லாட் வந்து சீக்கிரமே புக்காக சான்சஸ் இருக்குது, ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக நீங்கள் அந்த வெப்சைட்டை செக் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிட்டே வராங்க. அதே மாதிரி உங்களோட interview வந்து ரீஸ்கெடியூல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இப்போ அமெரிக்கால எல்லா விசாக்களுக்குமே நியூ ரூல்ஸ் கொண்டு வராங்க. அதன்படி தான் இப்போ B1 B2 விசாக்கும் இந்த புதிய நடைமுறைகள் கொண்டு வரப்பட்டிருக்கு. முக்கியமான 2 சிட்டிஸ்ல வந்து interview வெயிட் டைமை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களோட விசா அப்ளை பண்ணியிருக்கிறப்போ நீங்கள் நிறையா நேரம் காத்திருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு. ஸோ உங்களோட பிளானை முன்னாடியே பிளான் பண்ணிட்டு விசா அப்ளை பண்ணுறது பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.